நாங்கள் இருக்கின்றோம், அரசியல் மாற்றத்தை நடத்தி காட்டுகின்றோம். இப்ப விட்டோம்னா எப்ப இல்லைன்னா, இப்ப விட்டோம்னா எப்ப இல்ல. மோடியை பத்தி பேசுறாங்க ஐயா. அண்ணா எல்லாம் அங்க பாருங்க, டீ கடை நான் சொல்றேன் சார், டீ கடை போட்டு வந்தவர் சார், தொட்டெல்லாம் பாத்திர முடியாது, பொசுக்கிடுவார். மோடி கூட நான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன். டீ கடை போட்டு வந்தவர் ஜோ பைடன் பேச வேண்டும் என்றாலும் கூட அமெரிக்காவுடைய ஜனாதிபதி அரை மணி நேரம் நேரம் வாங்கிட்டு பேசுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஏழை வீட்டுல பத்து பாத்திரம் ஹீராபென் அம்மையார் அஞ்சு வீட்டுல பாத்திரம் கழுவி அதுல பிறந்து இந்தியாவுடைய பிரதமர் அமர்ந்திருக்கார். மோடியை பத்தி யாரு குற்றம் சுமத்துறது? சுண்டக்காய் உதயநிதி ஸ்டாலின். சுண்டக்காய், சுண்டக்காய். மோடி ஐயாவுடைய காலுக்கு போடக்கூடிய செருப்புல இருக்கக்கூடிய நகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குக்கு சமம் கிடையாது உதயநிதி ஸ்டாலின். இவன் வந்து மோடி ஐயாவை பத்தி பேசலாம். ஒரு கோயம்புத்தூர் மக்கள் நாம கேட்கணுமா? ஒரு சாமானிய மக்கள் நாம் கேட்க வேண்டுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்திலே அரசியல் மாற்றத்தை மாற்றி காட்டுகின்றோம். ஒரு புதிய சாமானிய மனிதர்களுக்கான அரசியலை இந்த மண்ணிலே காட்டுகின்றோம். கொள்ளையடிப்பது, ஊழல் செய்வது, குடும்ப ஆட்சியில இருப்பது என்னங்க வெட்கக்கேடு இல்லை?